இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனமும். நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறான், நான் எங்க போனாலும் சரி உம்முடைய கரம் என்னை தொடர்ந்து வரும். நான் எங்க போனாலும் சரி அங்கெல்லாம் உம்முடைய கரம் என்னை தொடர்ந்து வரும். அப்படியாக இந்த வசனத்தில் அவன் சொல்லி இருப்பதை பார்க்கலாம். நான் எங்கேயும் உம்முடைய பார்வைக்கு மறைவாக தப்பித்து போகவே முடியாது. நான் எங்க போனாலும் உம்முடைய பார்வை என் மேலதான் இருக்குப்பா. நான் எங்க போனாலும் என் கூட தான் வர்றீங்க. இதைத்தான் சங்கீதக்காரன் எடுத்து சொல்கிறான். கர்த்தருடைய இரத்தத்தினால, இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? வேலி அடைத்து வைக்கிறார். நாம பிறப்பதற்கு முன்பதாகவே நம்முடைய காரியங்கள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் முன்குறித்து அப்படியே ஒரு வட்டத்தை போட்டுருவார். இந்த வட்டத்துக்குள்ளதான் நம்ம செயல்பட முடியும். இந்த வட்டத்தை விட்டு நம்ம வெளியே வர முடியாது. நம்ம வெளியே வர முயற்சித்தாலும் அப்படியே பின்னால இழுத்து கொண்டு வந்துடுவார். அப்படியே பிடிச்சி, எப்பா இந்த பவுண்டரியை விட்டு போக உனக்கு அனுமதி இல்லை, அப்படியே பின்னால வா, அப்படியே பின்னால இழுத்து கொண்டு வந்துடுவார். யோனாவை பாருங்க, அவர் நினிவேக்கு போக சொன்னார். நினிவே தான் அவனுடைய பவுண்டரி. இந்த பவுண்டரிக்குள்ள நினிவேக்கையும் போகணும், பிரசங்கிக்கணும். அங்கு லட்சக்கணக்கான அந்த மக்கள் ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தப்பட வேண்டும். அந்த வட்டம் போட்டு வச்சிட்டார். இந்த யோனா பையன் என்ன செய்யறான் பாருங்க, அந்த வட்டத்தை நான் உடைச்சிருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு நினிவேக்கு போகாம அவன் அவன் அவனுடைய திட்டத்தின்படி அவன் ஓட ஆரம்பிக்கிறான் பாருங்க. அந்த பவுண்டரியை உடைக்க பார்க்கிறான். உடைக்க முடிஞ்சுதா? இல்ல, அப்படியே பின்னால் இழுக்கிறார். என்ன என்ன பண்ணி இழுக்கிறாரு பாருங்களேன். அவனுக்காக ஒரு மீனை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். யோனா பிறப்பதற்கு முன்பதாகவே பாருங்க, ஒரு பெரிய திமிங்கலம் அந்த யோனா போய இப்படி சேட்டை பண்ணுவான். இவனுக்குன்னு ஒரு மீனை நான் ரெடி பண்ணிட்டோன்னு அப்பமே என்ன பண்ணிருக்காரு, ஒரு பெரிய மீனை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். Praise the Lord. இதுதான் நம்முடைய கர்த்தர். நம்ம எங்கேயும் போக முடியாது. அவருடைய திட்டத்தை விட்டு, அவருடைய பவுண்டரி விட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது. அதே போல அந்த பவுண்டரிக்குள்ள எந்த சத்துருவின் வல்லமைகளும் உள்ளே வர அனுமதி கிடையாது. Praise the Lord. அதுதான் நம்முடைய கர்த்தர். கெட்டகுமாரன்னு பாருங்க, தகப்பனுடைய வீட்டை விட்டு அவன் ஓடி போறான். அவன் தகப்பனுடைய வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். இதான் பவுண்டரி. அவன் ஓடி போறான், எப்படியாவது இந்த பவுண்டரியை விட்டு நான் வெளியே போயிடணும், இந்த வட்டத்தை விட்டு வெளியே போயிடணும், ஓடி போறான். முடிஞ்சுதா? அங்க ஒரு பஞ்சத்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தாரு.
அங்க பன்றி திங்கிற தவிடை ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தாரு. பையன் என்ன பண்ணா, நேரா ரிட்டர்ன் ஓடி வந்துட்டான். நமக்கு இது சரிப்பட்டு வராது, அப்பா வீடு தான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி ஓடி வந்துட்டான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு பவுண்டரியை, ஒரு வட்டத்தை போட்டு வச்சிருக்கிறார். உங்களால எங்கேயும் போக முடியாது. அது மாத்திரமல்ல, அந்த வட்டத்துக்குள்ள எந்த தீய சக்திகளும் நெருங்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கையோட ஆசீர்வாதத்தை தொட முடியாது. உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றியை தொட முடியாது. Praise the Lord. தொட முடியாது, தொட முடியாது. அப்படி அழகா பவுண்டரி போட வச்சிருக்கிறார், போட்டு வச்சிருக்கிறார். இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கை அந்த பவுண்டரிக்குள்ளாக இருக்கிறதா? அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். அந்த வட்டத்துக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கை இருக்குதா? ஆண்டவர் எனக்கு வைத்திருக்கிற அந்த வட்டத்திற்குள்ளாக என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா? அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நான் எங்க போனாலும் அவருடைய கரம் என்னை தொடர்ந்து வரும். அந்த நினைவு நமக்கு வேணும். கர்த்தருக்கு விருப்பம் இல்லாத காரியத்தை நான் செய்ய போனா, ஐயோ அவருடைய கரம் என்னை தொடர்ந்து வருகிறது, அவருடைய கரம் என்னை பிடிக்கிறது, அவருடைய பார்வை என் மேல் இருக்கிறது. இந்த நினைவு நமக்குள்ளாக வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய திட்டத்தை விட்டு நம்ம வெளியே போகவே மாட்டோம். கர்த்தருடைய கரத்தை உதறிவிட்டு நம்ம வெளியே செல்லவே முடியாதுங்க. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவரே உம்முடைய திட்டத்திற்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா, இந்த நாள்ல இருந்து சுவாமி அந்த பவுண்டரிக்குள்ளாக, அந்த வட்டத்திற்குள்ளாக நீர் எனக்கு தீர்மானம் பண்ணி வைத்த அந்த காரியத்திற்குள்ளாக மாத்திரம் நான் இருப்பேன். அதை விட்டு நான் வெளியே போக மாட்டேன் சாமி. என்னை பார்த்துக்கொள்ளுங்க, என்னை நடத்துங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்க என்று சொல்லி அவருடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாக மாற்றுவார். God bless.